Voice of Tamil 24.
Tamil சினிமாவில் விஜய், அஜித், கமல்ஹாசன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்களுக்கு ஜோடியாக நடித்துள்ளவர் நடிகை ஸ்னேகா. நடிகர் பிரசன்னாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவருக்கு ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. தற்போது நடிகை ஸ்னேகாவுக்கு 42 வயதாகும் நிலையில் தொடர்ந்து சினிமாவில் தரமான மற்றும் அழுத்தமான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடித்து வருகிறார். குறிப்பாக தளபதி விஜயை வைத்து இயக்குநர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாகியுள்ள கோட் படத்தில் அப்பா கதாபாத்திரத்தில் நடித்துள்ள விஜய்க்கு ஜோடியாக நடித்துள்ளார். இந்நிலையில் நடிகை ஸ்னேகாவுக்கும் தனக்கும் நடந்த விபத்து குறித்து பிரபல நடிகர் ஸ்ரீகாந்த் அண்மையில் கொடுத்த பேட்டி ஒன்றில் தெரிவித்துள்ளார். கல்லூரி நண்பர்களிடையே உள்ள நட்பு குறித்தும் நண்பர்களாக இருக்கும் ஸ்ரீகாந்த் ஸ்னேகா இருவரும் எப்படி காதலர்களாக மாறுகிறார்கள், இருவரும் வாழ்க்கையில் ஒன்று சேர்கிறார்களா என இளவட்ட ரசிகர்களை கவரும் விதத்தில் இப்படம் எடுக்கப்பட்டிருந்தது. இந்த படத்தில் வெங்கட் பிரபு, காயத்ரி ஜெயராம், கருணாஸ் உள்ளிட்ட பலர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருந்தனர். இந்த படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போதுதான் ஸ்னேகா மற்றும் ஸ்ரீகாந்த் இருவரும் விபத்தில் சிக்கியுள்ளனர். தன்னால் மறக்க முடியாத அந்த சம்பவம் குறித்துதான் தற்போது ஸ்ரீகாந்த் கூறியுள்ளார். தன்னால் அந்த விபத்தை எப்போதுமே மறக்க முடியாது என தெரிவித்துள்ள அவர், இந்த விபத்தில் சிக்கிய போது ஸ்னேகா ரத்த வெள்ளத்தில் மிதந்ததாகவும் அவரது முதுகெலும்பு உடையும் நிலையில் இருந்ததாகவும் அதிர்ச்சி கொடுத்துள்ளார். ஒரே சமயத்தில் இருவரும் விபத்தில் சிக்கினாலும் வெவ்வேறு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தோம். உடல்நலம் தேறிய பின்னர் இருவருமே மருத்துவமனையில் இருந்து வந்து படப்பிடிப்பை முடித்ததாக தெரிவித்துள்ளார். இந்த படத்தில் இணைந்து நடித்த போதுதான் ஸ்னேகா ஸ்ரீகாந்த் இருவரும் காதலித்ததாக கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil 24. Like, share and subscribe.